வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனர்த்தங்களின் காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நானூற்று எழுபத்தொன்பதாக உயர்வடைவு. இலங்கைக்கு உதவும் சர்வதேச நாடுகள். அனர்த்தத்தை எதிர்கொள்ள தயார், மத்திய வங்கி அறிவிப்பு. அவதூறான அறிக்கைகளை வெளியிடும் நபர்களுக்கு எதிராக அவசரகால சட்டத்தை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை. வெள்ள அனர்த்தம் தொடர்பில் ஏற்பட்ட சேதங்கள், உயிரிழப்புகள் தொடர்பான உண்மைத்தன்மையை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும். பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் வரை நிதி வழங்கப்படும். ஒரு கிலோ கரட் மூவாயிரத்து ஐநூறு ரூபாவுக்கு விற்பனை செய்த வியாபாரி ஒருவர் கைது. சீரற்ற வானிலை காரணமாக நாடு முழுவதும் ஏற்பட்ட அனர்த்தங்களால் உயிரிழந்தோரின் மொத்த எண்ணிக்கை நானூற்று எழுபத்து ஒன்பதாக அதிகரித்துள்ளது. நாடு முழுவதும் நிலவும் சீரற்ற வானிலை மற்றும் அனர்த்த நிலைமைகளின் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் விவரங்கள் அடங்கிய அறிக்கையை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று பிற்பகல் நான்கு மணிக்கு வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையின் புள்ளி விவரங்களின்படி அனர்த்தங்களால் உயிரிழந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை நானூற்று எழுபத்தொன்பதாக அதிகரித்துள்ளதுடன் முன்னூற்று ஐம்பது பேர் காணாமற் போயுள்ளனர். இதுவரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களின்படி இருபத்தி ஐந்து மாவட்டங்களில் நான்கு லட்சத்து ஐம்பத்தையாயிரத்து நானூற்று ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த பதினாறு லட்சத்து பதினான்காயிரத்து எழுநூற்று தொண்ணூறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இடம்பெயர்ந்த மக்களுக்காக நாடளாவிய ரீதியில் ஆயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி ஏழு பாதுகாப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த முகாம்களில் ஐம்பத்தோராயிரத்து எழுநூற்றி அறுபத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து எண்பத்தெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு பேர் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சொத்து சேதங்களை பொறுத்தவரை ஆயிரத்தி இருநூற்று எண்பத்தொன்பது வீடுகள் முழுமையாகவும் நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று ஐம்பத்தாறு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ள அனர்த்தம் தொடர்பில் ஏற்பட்ட சேதங்கள், உயிரிழப்புகள் தொடர்பான உண்மைத்தன்மையினை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பகுதியில் வெள்ள அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணம் வழங்கும் பணிகள் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டன. இதன்போது கருத்து வெளியிட்ட அவர், அரசாங்கத்துக்கு எதிராக பேசக்கூடாது என்ற தோரணையில் எவரும் எங்களை விமர்சிக்க கூடாது. உண்மை வெளிவந்தால்தான் நிவாரணப் பணிகளும் சரியான முறையில் நடைபெறும். மலையகத்துக்கு விஜயம் செய்த போது பல பரிதாபமான சம்பவங்கள் தொடர்பில் அறிந்து கொண்டோம். சில இடத்தில் முழு கிராமமுமே புதையுண்ட நிலை காணப்படுவதாக அவர் தெரிவித்தார்.
சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களின் காரணமாக பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு விசேட நிதியுதவியை வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வெள்ளம் மற்றும் மண் சரிவின் காரணமாக பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பாடசாலை மாணவருக்கும் இந்த நிதியுதவி வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து இந்த நிதியுதவி தொகையை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பொருளாதாரத்தில் ஏற்படும் திடீர் அதிர்ச்சிகளை சமாளிக்க இலங்கை மத்திய வங்கி தன்னிடமுள்ள வளத்தை பயன்படுத்த தயாராக உள்ளதாக மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இலங்கை பொருளாதாரம் மற்றும் முதலீட்டு உச்சி மாநாட்டில் இதை தெரிவித்தார். சூறாவளி மற்றும் அதன் பின்விளைவுகள் போன்ற காலநிலை தொடர்பான நிகழ்வுகளால் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியை மீள கட்டியெழுப்ப முடியும். முந்தைய நெருக்கடிகளை விட எதிர்பாராத அதிர்ச்சிகளை உள்வாங்க இலங்கை சிறந்த நிலையில் உள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நாங்கள் எதிர்பார்த்த வெளிப்புற அதிர்ச்சியை எதிர்கொண்டோம். எனவே எங்களிடம் திட்டங்கள் இருந்தன. காலநிலை தொடர்பான அதிர்ச்சிகள் என்பது நாம் முன்பு அனுபவித்த உள் நிகழ்வுகள். அவற்றை கையாளுவதற்கான போதுமான பலத்தை கொண்டிருக்கிறது. மத்திய வங்கி சரியான நேரத்தில் நிவாரணம் வழங்குவதற்கான அடித்தளத்தை அமைத்துள்ளது. அரசாங்க தரப்பில் குறுகிய கால நிதி நிவாரணத்தை நிர்வகிக்க முடியும். வெளிப்புறம் நாங்கள் முன்பை விட சிறந்த நிலையில் இருக்கின்றோம் என்றும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருந்தார். இலங்கையில் டிட்வா புயலால் ஏற்பட்ட மாபெரும் அழிவை தொடர்ந்து பாகிஸ்தானிய பிரதமர் முகமது ஷெபாஸ் ஷரீப்பின் சிறப்பு உத்தரவின் பேரில் பாகிஸ்தான் இராணுவத்தின் சிறப்பு தேடல் மற்றும் மீட்புக் குழு இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இலங்கை அரசாங்கத்தின் அவசர உதவி கோரிக்கைக்கு இணங்க பாகிஸ்தான் அரசு மனிதாபிமான நிவாரணம் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தான் விமானப்படையின் சி நூற்றி முப்பது விமானம் மூலமாக நாற்பத்தி ஏழு பேர் கொண்ட சிறப்பு அணி மற்றும் ஆறு தசம் ஐந்து டன் அவசியமான மீட்பு உபகரணங்கள் இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் அறிவித்துள்ளது. ஒரு கிலோ கரட் மூவாயிரத்து ஐநூறு ரூபாவுக்கு விற்பனை செய்த வியாபாரி ஒருவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக நுகர்வோர் அதிகார சபையின் காலி மாவட்ட அலுவலகம் தெரிவித்துள்ளது. மோசமான வானிலையை பயன்படுத்தி அதிக விலைக்கு காய்கறிகள் மற்றும் அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்களை கண்டறிய சோதனைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி காலி கட்டுக்கொடை பகுதியில் உள்ள காய்கறி கடைகளை ஆய்வு செய்த பொழுது வியாபாரி ஒருவர் ஒரு கிலோ கேரட்டை மூவாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்து கொண்டிருந்ததாகவும் அவருக்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகள் தெரிவித்தனர்.